பெரியவாளுக்கு பசி, தாகம், தூக்கம் என்பதற்கெல்லாம் நேர ஒதுக்கீடு கிடையாது. பீக்ஷை பண்ண வேண்டியிருக்கிறதே என்பது போல விட்டேற்றியாக பீக்ஷை செய்வார்கள். ஆனால் அவருக்கு தொண்டு செய்யும் பக்தர்களுக்கு அப்படி இருக்க முடியுமா? காலம் கடந்து கொண்டு இருப்பதை வயிறு நினைவூட்டுகிறது. periyava பீக்ஷை செய்யாதிருக்கும் போது இவர்கள் உணவு உட்கொள்ள முடியாதே. அப்படி ஒரு பழக்கம் நடைமுறையில் இருந்தது. சாயங்காலம் மணி 4 ஆனாலும் உணவை பற்றிய சிந்தனையே இல்லாமல் periyava பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்து கொண்டிருப்பார்கள். அணுக்க தொண்டர்களுக்கு பசி தாங்க முடியாமல் இருக்கும். என்ன செய்ய? பெரியவாளுக்கு நினைவுபடுத்த முடியுமா என்ன? அல்லது பக்தர்களை தான் விரட்ட முடியுமா? துணிச்சலான ஒரு தொண்டர் ஓர் உபாயம் கூறினார். periyava அறையில் அவர்கள் கண்ணில் படுகிற மாதிரி ஒரு டைம் பீஸ் இருக்கும். அதை அவ்வப்போது பார்க்கவும் செய்வார்கள். இதை பாருங்கோடா, மணி 3:30 ஆயிருக்கும் போதே கடிகாரத்தின் முல்லை திருப்பி 4:30 ஆக்கி விடுகிறேன், சரியா? துணிச்சல் தொண்டர் கூறினார். உடன் உழைக்கும் 4-5 பேரும் சரி என்று தலையாட்டினார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக அன்றைக்கும் கடிகாரத்தையே பார்க்கவில்லை periyava. ஒரு மணி நேரம் தள்ளி வைத்து மணி 5 காட்டியதும் சாவகாசமாக எழுந்தார்கள் பீக்ஷைக்கு. 4-5 நாள்கள் இப்படியே கழிந்தன. பெரியவாளை கொஞ்சம் ஏமாற்றிவிட்ட அசட்டு திருப்தி தொண்டர்களுக்கு. ஒரு பக்தர் வந்தார். பெரியவாளிடம் எல்லையில்லாத பக்தி. periyava சாட்சாத் பரமேஸ்வரன் அவதாரம், ஸ்படிகம் மாதிரி சச்சிதானந்தம், ஞான திருவுரு என்றெல்லாம் மனமுருகி பிரார்த்தனை செய்தார். அவர் பேசி முடித்ததும் periyava சிரித்துக்கொண்டே சொன்னார்கள், நீ சொல்ற மாதிரி எல்லாம் இல்லை, என் கிட்ட என்ன சக்தி இருக்கு? இதோ இருக்கிற இந்த கடிகாரம் கூட சரியா நேரம் காட்டுறதில்ல, ரொம்ப வேகமா போறது. என்கிட்ட ஏதாவது அபூர்வ சக்தி இருந்தா அந்த முல்லை பின்னுக்கு தள்ளி வைக்க மாட்டேனோ? துணிச்சல்கார தொண்டர் தடாலென்று விழுந்து தேம்பினார். சரி சரி, எழுந்திரு, எனக்கு கடிகாரம் வேண்டாம், காலண்டர் போதும். உங்களுக்கு பசிக்கும் என்கின்ற எண்ணம் எனக்கு தெரியாமல் போயிடுத்தே என்றார். பெரியவாளை ஏமாற்றவும் முடியாது, தர்மத்திலிருந்து அவரை மாற்றவும் முடியாது. ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.